ஆதிசிவன் ஆண்டவனே, ஆடும் பாம்பை அணிந்தவனே, முக்கண்ணன் ஈஸ்வரா மூலப்பரம்பொருளே. பிட்டுக்கு மண் சுமந்து பிரம்படியும் பட்டவரே, பிள்ளை கறி கேட்டவரே, பேரன்பும் கொண்டவரே, கூத்தாடி ஆனவரே, கூடல் மதுரை நாயகியின் நேசரே, திருத்தாண்டவம் புரிந்திடும் திருக்கயிலை தேவியின் வாசரே. உன்னாமம் சொல்ல வந்தோம் உறுதுணையாய் காத்திடுவாய் அன்னை தந்தை ஆனவரே, அடிபணிந்தே வணங்கிடுவோம். தீச்சட்டி ஏந்தி வந்தோம் தீங்குகளை அகற்றிடுவாய் திருவெண்காட்டில் குடிகொண்ட திருவாயும் மலர்ந்திடுவாய். சிவசக்தி ஆனவரே, சிவகுமரன் தந்தையும் ஆனவனே நமச்சிவாயமே. பித்தன் என பெயரெடுத்த நமச்சிவாயமே, பிறைநிலவைச் சூட்டி அழகு பார்ப்பவரே நமச்சிவாயமே. அடியவரின் பஞ்சம் தீர்க்கும் நமச்சிவாயமே, அன்னபூர்ண ஈஸ்வரியின் நமச்சிவாயமே. துர்க்கையை தூதுவிட்ட நமச்சிவாயமே, துன்பங்களை போக்கிடுவாய் நமச்சிவாயமே. சிதம்பர நாயகனே, எங்கள் சஞ்சலங்களை தீர்ப்பவனும் நீயல்லவோ. சலங்கை கட்டி ஆடுபவரே நமச்சிவாயமே, சந்தனத்திலும் மணப்பவரே நமச்சிவாயமே. வில்வ இலை பிரியரான நமச்சிவாயமே, ஜெகமெல்லாம் ஆள்பவரே நமச்சிவாயமே. நாளை வரும் சிவன் ராத்திரிக்கு இந்த பாராயணத்தில் ஏதாவது சில வார்த்தைகளை சொல்லினாலும் நீங்கள் சிவனை வணங்குங்கள். உங்கள் வாழ்வு வளமாகும், வளமாகும். இருளில் ஒளியை கொடுப்பவரே, இன்னல் தீர்க்கும் ஆண்டவனே, அம்மையப்பன் ஆனவரே, அனைவருக்கும் சொந்தமான நமச்சிவாயமே. உடுக்கை ஒலியில் மகிழ்பவரே, உத்திராட்சம் அணிபவரே நமச்சிவாயமே. முக்தி தர வேண்டும் அப்பா நமச்சிவாயமே, கருணையோடு வாழ வைக்கும் நமச்சிவாயமே. ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். ஓம் நமச்சிவாய சிவாய நம ஓம். அன்பே அருளே எங்கும் சிவமே. சம்போ மகாதேவா சரணம் மகாதேவா, சம்போ மகாதேவா சரணம் மகாதேவா, சரணம் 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 உன்தாள் பணிந்தேன் சரணம்.
இது சிவனுக்குரிய மந்திரம். இதை சொல்லி பயன்பெறலாம்.